ஹாய் மக்களே, நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ரூம் நம்பர் வந்து ஃபோர் ஃபைவ் ஃபோர். செமையா ரூமு. இங்கே பாருங்க மக்களே, டைனிங் ஹால். எவ்வளோ பேர் ரூம் பாருங்க. டபுள் கேட்டேஜ். ஏய் ராஜா, அடேங்கப்பா. Okay, super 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 room. Okay, L E D. Okay, இது பால்கனி வேறு இருக்குது. ஓகே, பால்கனி நல்லா இருக்குது. நமக்கான ரூம் இது. இன்னைக்கு ரூம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவல், வேறு லெவலில் இருக்குது. சூப்பராக இருக்குது ரூமு. எவ்வளோ பேர் ரூமு? அடேங்கப்பா. ஃபஸ்ட்டு ரூமை பார்க்கும்போது டாய்லெட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எப்படி இருந்து பாருங்களேன் டாய்லெட்டு. வாவ், டாய்லெட்டு நல்லா இருக்குங்க. பரவாயில்ல, நல்லா பெருசாக இருக்கு, குளிக்கலாம்.
பாரு,
Enjoy. Okay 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 okay, super. Hi, room பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ வேற ரூம்ல செமையா இருக்குது. ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் என்ஜாய். கேரளாவோட அழகை பாருங்கள். இதுவும் நல்லா டெவலப் ஆயிடுச்சு.
இந்த காயமான போதும் என் மேனி.
ஐயோ வெயில் பாங்க பார்க்கல, வெயில்.
ஆ, வெயில் இல்லைங்க, ஈரமா வேற.
டைனிங் ஹால் சாப்பிட்ற இடம். சுற்றி சுற்றி எடுக்கணும். பேப்பர மேலே இருக்கிறீங்க நாங்க.